அவருக்கு அதெல்லாம் வந்து மிகப்பெரிய வரம். அவர் வந்து இந்தியாவோட மிக சிறந்த ஒரு இயக்குனர். ஆனால் அவர் தயாரிச்சிருக்க ஒரு படத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவங்க வந்து அந்த பெண்களை வந்து பிராமண சமூகம் வந்து வீட்டில் ஏதோ சிறைப்பட்டு பிடிச்சி வச்சிருக்க மாதிரியும், அவங்க வந்து வெளியே படிக்க அனுப்புறதில்ல, சுதந்திரமாக விடுறதில்ல அப்படின்ற மாதிரியும் சித்தரிச்சு இருக்கிறத ஏற்றுக்க முடியல சார். ஏன்னா இருக்கிற சமுதாயம்லாம் எடுத்துட்டிங்கன்னா பிராமண சமுதாயம் தான் அதிகமாக ஃபார்வர்டாக இருக்காங்க. அதாவது பெண்களை படிக்க வைக்கிறதாகட்டும், வெளிநாட்டுக்கு அனுப்புறதாகட்டும், வேலைக்கு அவங்க விருப்பத்துக்கு திருமணம் செய்து வைக்கிறதாகட்டும், ஸோ அவங்க வந்து ரொம்ப ஃபார்வர்டாக இருக்காங்க. அதில் அவங்கள வந்து இப்படி காட்டினது தான் நான் வந்து அதில் சொல்லியிருந்தேன். மேலும் அந்த ட்ரெய்லர்லேயே பார்த்தீங்கன்னா படிக்கிற ஸ்கூல் கோயிங் கேர்ள்ஸ், அதாவது பள்ளிக்கூடம் போகிற பெண்களை வந்து அவங்களோட விருப்பத்துக்கு என்ன வேணால் செய்யலாம், விருப்பத்துக்கு ஏற்ப உடல் உறவு கூட வச்சுக்கலாம். அதை எதிர்த்து கேட்டால் நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன்னு பெற்றோரை மிரட்டுற விஷயம் இருக்குல்ல, அது வந்து தப்பு. தற்கொலைன்றது இன்னைக்கு அதுக்காக கவுன்சிலிங்லாம் நடத்தி யார் யாரோ தன்னிச்சையாக வந்து தற்கொலைகளை தடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கப்ப அவரோட தயாரிப்பு நிறுவனம் அவர் மட்டும் இல்லை, இந்தியாவிலே அவரை மாதிரி இன்னொரு இயக்குனர்னா அனுராக் காஷ்யப். ஸோ அவருமே இவரும் சேர்ந்து பண்ணுற ஒரு படத்தில் அந்த மாதிரி ஒரு அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு வசனம் வந்தது கடுமையாக விமர்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் சார். அதனால தான் நான் வந்து அதுக்கு ரொம்ப காட்டமாக பதில் சொல்லியிருந்தேன். மேலும் அந்த ட்ரெய்லர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த டைலாக்லாம் தப்பு சார். ரொம்ப ஒரு பொண்ணு வந்து தமிழ்நாட்டில் ஆண்கள் மொத்தத்தையுமே நம்ம வந்து கொன்றணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு பொண்ணு வேணாண்டி எனக்கு அவங்க கூட உறவு வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு இன்னொரு பொண்ணு சொல்கிறா. அதுக்கு அந்த படத்தில் கதாநாயகி ஒரு பொண்ணு சிரிக்கிற மாதிரி ட்ரெய்லர்லேயே அந்த ஷார்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் சார். இந்த தலைமுறைக்கு ஆண்களை தான் நம்ம வந்து போதைக்கு அடிமையாக்கி கொண்டு போயிட்டோம் வேறு மாதிரி. இன்றைக்கி வந்து 14 வயசுலேயே வந்து பசங்க வந்து போதைக்கு அடிமையான நிலைமை தான் நான் பார்க்குறேன் எங்கள் ஏரியாவில், வட சென்னையில். சேலத்துக்கு வந்தாலும் சேலத்துலேயே அது மாதிரி தான் பார்க்குறேன். இங்கேயுமே வந்து கஞ்சாலாம் ஈஸியாக கிடைக்குது, கண்ணு முன்னாடியே தெரியுது. பஸ் ஸ்டாண்ட் போனாலே கிடைக்கும் போல், அப்படி தான் இருக்குது நிலைமை. நேற்று நைட்டு பார்த்தேன். ஸோ ஆண்களை இப்படி வீணாக்குனதுக்கப்புறம் காலேஜ் போகிற பெண்களை தான் ஃபஸ்ட்டு குறி வச்சு படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ பள்ளிக்கூடம் போகிற பெண்களே வந்து குறி வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து திருமணம் கடந்த உறவு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற மாதிரிலாம் கொண்டு போய் சினிமாவில் திணிச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது சார். அவரோட ரசிகராக, ஒரு சக சினிமாவில் இருக்க நானும் ஒரு இயக்குனராக என்னோட ஆதங்கத்தை தான் நான் வெளிப்படுத்தினேன். அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், நிறைய பேர் அதுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயமாக வெற்றிமாறன் சார் காதுக்கு அது போயிருக்கும். அவர் அதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் அந்த படத்தை வந்து திரையரங்கு கொண்டு வருவாருன்னு நம்புகிறேன்.
சார், அது குறிப்பா வந்து ஒரு பெண் இயக்குனர் எடுத்த படம். அதெல்லாம் வந்து அதனாலயும் அவங்களோட ஒரு கருத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க.
சார் சார் வெற்றிமாறன் சாரோட கம்பெனிலேருந்து அவரோட அசிஸ்டன்ஸ்லாம் படம் பண்ணுறாங்களா சார்? எல்லா படத்துலையுமே வந்து வெற்றிமாறன் சார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருப்பார் சார். வெற்றிமாறன் சார் கதை விவாதத்தில் இருப்பார். மற்ற எந்த இயக்குனரும் தயாரிக்கிறப்ப அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனால் வெற்றிமாறன் சாருக்கு வந்து அதில் ஆர்வம் ஜாஸ்தி. ஸோ அவங்க அசிஸ்டன்ஸே படம் எடுத்தால் கூட அவர் அந்த கதை விவாதத்திலையும் அந்த படத்தோட உருவாக்கத்திலையும் முழுசாக அவர் ஈடுபடுத்திப்பார். அது வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்க எங்களுக்கு தெரியும். அதனால் இது வந்து ஒரு பெண் இயக்குனர் தான் பண்ணாங்கன்னு சொல்லி வெற்றிமாறன் சார் இதுலேருந்து தப்பிச்சிட முடியாது. அதனால் அவருமே இதில் வந்து முழு காரணம் தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் வந்ததுக்கு. அவர் இப்போ அதை புரிஞ்சிட்டு இருப்பார், கண்டிப்பாக மாற்றிப்பார். அந்த பெண் இயக்குனருக்கு வந்து அவங்க தெரியாமல் அவங்களோட பர்ஸ்பெக்டிவ் வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும் சார். ஸோ இப்போ அவங்களும் புரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க இதில் சமூகத்துலேருந்து என்ன மாதிரியான பதில்கள், என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குன்னு. நிச்சயமாக சரி பண்ணிப்பாங்க. அவங்க வந்து தமிழ் சினிமாவில் பெண் இயக்குநர்கள் ரொம்ப குறைவு சார். அவங்க இதை சரி பண்ணிட்டு தொடர்ந்து சினிமாவில் வந்து அடுத்தடுத்து நல்ல படங்கள் பண்ணணும்னு என்னோட வாழ்த்துக்கள்.
திருச்சி எஸ்பிக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதனால வந்து செல்போனை பறிக்க வைக்கிற மாதிரி மிரட்டி இது பண்ற
இல்லை இல்லை சார், திருச்சி எஸ்பி என்ன நான் சந்திச்சது கூட இல்லை சார். அவருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னை அரெஸ்ட் பண்ணவங்க வந்து கூட்டு போனவங்க முசிறி இன்ஸ்பெக்டர். என்னை கொண்டு போய் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டது வந்து சமயபுரம் இன்ஸ்பெக்டர். என் ஃபோனை வாங்கினவர் அவர் முசிறி இன்ஸ்பெக்டர் தான். ஃபோனை வாங்கி சமயபுரம் இன்ஸ்பெக்டர் கிட்ட ஒப்படைச்சிட்டார். அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
அடுத்த படத்தோட கதைக்கு அதுக்கு தொடர்பு இருக்குங்களா?
இல்லை இல்லை சார், அதுக்கு இந்த படத்துக்கும் தொடர்பு. நான் பண்ணுறது வரலாற்று திரைப்படம் சார். நான் சொல்கிறேனே, அது அவங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டாக வரப்ப
நீங்க முன்கூட்டியே சொல்லியிருந்தீங்க, அந்த என்னுடைய போன் எடுத்து பசங்க படிச்சிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
சார். இப்போ இந்த டைமில் அரெஸ்ட் ஆன நிறைய பேர் வந்து அந்த குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க இல்லையா? ஒரு சாட்டை துரைமுருகன், அப்புறம் ஷவுக்கு சங்கர், அவங்க எல்லாமே அவங்க ஃபோனை வந்து சார் நான் என் விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், அவங்க எல்லாருமே அவங்க ஃபோனை வந்து எடுத்து என் ஃபோனை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் சொன்ன மாதிரி நான் அதை நம்பலை.
சீமானுக்கும் அவருக்குமே ஏதோ ஒரு மோதல்.
ஆனால் எனக்கு அது நடக்கிறப்ப என் ஃபோனையுமே இந்த மாதிரி ஒரு 40 days அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சரி, மேபி அரெஸ்ட் ஆனவங்களோட ஃபோனை வந்து அது விற்கிறது யூஸ்வல் தான். நம்ம ப்ராப்பர்ட்டி போட்டு கோர்ட்லேருந்து அது எடுக்கணும். ஸோ எடுக்கிறப்ப நான் என் ஃபோனை எப்படி கொடுக்கணும் அப்படியே திருப்பி என்கிட்ட கொடுக்கணும்ல. ஸோ நான் கொடுத்த ஃபோனை அவங்க ஃபுல்லாக ஃபார்மட் பண்ணி அதை வந்து அவங்க ஒரு பாஸ்வேர்ட் போட்டு நான் யூஸ் பண்ணாத மாதிரி திருப்பி கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் அதை அப்படியே வச்சுருக்கேன் ஆதாரமாக, கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கேன்றேன். ஸோ அது விசாரிக்கிற இடத்துல நான் மீதி தகவல்லாம் சொல்கிறேன். இங்கே இவ்வளோ தான் சொல்ல முடியும்
சார், பெண்கள் பாதிப்பு குறித்து தொடர்ந்து உங்க படங்கள்ல வந்து சொல்லிட்டு வரீங்க.
அண்ணா பல்கலை
இருந்தாலும் இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழகமாகட்டும் இல்லை ஈசிஆர் சம்பவமாகட்டும் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இது
சார். அண்ணா பல்கலை சம்பவம் வந்து உங்களுக்கு இப்போ தான் சார் தெரிய வந்திருக்கு. அரசியல் புரசெல்லாம் அது வந்து ரொம்ப நாளாகவே அது மாதிரி விஷயம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கும். நானுமே பகாசுரன் கதை பண்ணது வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டதால தான். நான் ஆதாரம் இல்லாமல் செவி வழி செய்தியாக கேட்டேன்னு ஒரு விஷயம் சொன்னதுக்கே வந்து வழக்கு வரைக்கும் போயிடுச்சு. ஸோ நம்ம கேள்விப்படுறதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. ஸோ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் வந்து ஒரு ஆதாரமான சம்பவம். இந்த மாதிரி விஷயங்கள் வளாகத்துக்குள்ளே நடக்குது, கல்லூரி வளாகத்துக்குள்ளே. நான் வந்து ஒரு அந்த பிரச்சனை நடந்தோடனே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சார். எல்லா காலேஜ் கேம்பஸ் எங்கெங்கெல்லாம் ஹாஸ்டல்ஸ் இருக்கோ அங்கே எல்லாமே கேமரா, சிசிடிவி கேமரா பொருத்தி அந்த வளாகம் வந்து எந்த ஸ்டேஷன் கண்ட்ரோலில் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துடணும். அந்த வளாகத்தை மட்டும் கண்காணிக்கிற மாதிரி, யார் வெளியே வராங்க, யார் உள்ளே போகிறாங்க, அங்கே வளாகத்தில் என்ன நடக்குதுன்னு, ஹாஸ்டலுக்குள்ளே இல்லை அந்த வளாகத்தில் சொல்கிறேன். ப்ளஸ் பெண்கள் படிக்கிற கல்லூரி இருந்தால் கூட அந்த கல்லூரியை கூட அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் சிசிடிவி சர்வேலன்ஸில் கொண்டு வந்துடலாம். இன்றைக்கி இருக்க டெக்னாலஜிக்கு அது ரொம்ப ஈஸி. இப்படி பண்ணாங்கன்னா இந்த குற்றங்கள்லாம் குறையும் சார். ஏன்னா ரொம்ப நிறைய விஷயங்கள் தெரியாமல் வெகுளியாக நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்கள வந்து மிரட்டி பயமுறுத்தி பல பேர் வந்து அவங்களோட ஆசைகளுக்கு வந்து அவங்க உடன்பட வைக்கிறது சகஜமாக அவங்க வெளியே சொல்லவும் பயப்படுவாங்க அதை. ஸோ காவல்துறை தான் இதுக்கு, தமிழக அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுத்து அந்த மாதிரி பெண்களோட பாதுகாப்பு கொடுக்கணும். சிசிடிவி கேமரா தான் சார் இதுக்கு ஒரே முடிவு. ஸோ கல்லூரி வளாகங்கள், அந்த கல்லூரியில் இருக்க ஹாஸ்டல் வளாகங்கள், இது எல்லாத்தையுமே வந்து அந்தந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோலில் கொண்டு வந்தால் இந்த பிரச்சனை ரொம்ப குறையும் சார். இது என்னோட கருத்து.
நீங்க சொல்றீங்க பெண்கள் பாதுகாப்பு காவல்துறை கையில தான் இருக்குன்னு சொல்றேன். ஆனா அதே காவல்துறை வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணோட பெயரை வெளியிடணும். சமீபத்தில் ஈசிஆர் மன்றத்தில் கூட ஒரு பிரஸ் கொடுக்குறாங்க. அதுல எந்த புகார் கொடுக்குதோ அந்த புகார் பேரை வச்சு பிரஸ் கொடுக்குறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது இப்போ ரீசெண்டாக தான் நடக்குது இல்லையா, இவ்வளோ நாளாக இல்லைல்ல. ரீசெண்டாக நடக்கிற ஒரு 2-3 சம்பவங்களை தான் நீங்கள் அந்த மாதிரி செய்திகள் பார்க்குறீங்க. அதுவுமே இப்போ வரப்போகிற தேர்தலுக்காக கூட இருக்கலாம். இவ்வளோ நாள் காவல்துறை வந்து கண்ணியமாக தான் அந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. ரீசெண்டாக நடக்கிறதுமே மக்கள் நிறைய சமூக ஆர்வலர்கள்லாம் அதை வந்து கரெக்டுன்னு சொல்லலையே, கண்டிச்சுட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன ப்ரெஷர் இருக்குது நமக்கு தெரியாது, அதை பற்றி பேச வேணாம். பட் நம்ம காவல்துறையை தான் நம்பி ஆகணும், வேற யாரும் நம்புறது இது இல்லை. ஸோ காவல்துறையை தான் முழுக்க முழுக்க கல்லூரி பெண்களுக்கும் கல்லூரி ஹாஸ்டல் வளாகத்தில் இருக்க பெண்களுக்கும் அவங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும், வேற வழி இல்லைல்ல.
சார், நடிகர் விஜயோட தவெக கட்சி இன்னைக்கு ஒரு ஆண்டு நிறைவு செஞ்சிருக்கு.
சார் நான் அவருக்கு ஏற்கனவே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன் சார். அவருக்கு நாம் தமிழக மக்களே அவர் என்ன பண்ண போறாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நானும் அந்த மாதிரி தான் ஒரு காமன் மேனா விஜய் சார் என்ன பண்ண போறாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் சார் என்ன நடக்குது. எனக்கு அதுக்கு மேலே அவங்களோட அரசியல் நிலைப்பாடு பற்றி பெருசாக ஐடியா இல்லை சார்.
அந்த அன்புமணி ராமதாசும் அவர் ராமதாசும் இதுல மோதல் வந்துட்டு இருக்கு. கட்சிக்குள்ள வந்து ஒரு ஒரு பிளவு மாதிரி
சார் அது மோதல்லாம் இல்லை சார், செயற்குழு கூட்டம்னா அப்படி பேசுறது தான். அவ்வளோ சுதந்திரமாக பேசுறதுக்கு அந்த கட்சியில் வந்து வாய்ப்பு இருக்குது, வழி இருக்குது. அவர் அப்பா இவர் மகனாக இருந்தாலுமே அவங்களுக்குள்ள இந்த மாதிரியான விவாதங்களை பொது வெளியிலே பேசிக்கிற அளவுக்கும் அடுத்த நாளே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து மறுபடியும் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க கட்சி தான் பாமக.
குடும்ப அரசியல்னு ஒரு விஷயம் சொல்றது பொதுப்படியா பேசப்பட்டு இருக்கிற நிலையில வந்து இவங்களும் பதவின்ற விஷயத்துல வரும்போது குடும்பத்துக்குள்ளதான் வந்துட போகுதுன்னு சொல்லி தான் அவர் சொல்றாரு.
சார் அன்புமணி அண்ணன் வந்து டாக்டர் படிச்சுட்டு டாக்டர் பட்டம் வாங்கிட்டு அவர் மத்திய அமைச்சராக இருந்தப்ப இந்தியாவில் வந்து போலியோவை எராடிகேட் பண்ணவர், 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வரதுக்கு அதுக்கு மூளையாக செயல்பட்டவர். அது எவ்வளோ பேர் ஐடியாஸ் கொடுத்துருந்தாலும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்தியா முழுக்க கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர் அவர் தான். ஸோ அந்த மாதிரி பல சாதனைகள் செய்ய தகுதியுள்ள ஒரு மனிதர் தான் அவர். அவரை நீங்கள் குடும்ப அரசியலுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அவர் வந்து ஃபுல் குவாலிஃபைடாக அந்த கட்சியில் சின்ன வயசுலேருந்தே அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு குவாலிஃபைடாக தான் வந்தார். திடீர்னு நடுவில் வந்து அவர் போஸ்டிங் எடுக்கல. ஸோ ஒருவேளை அவர் வந்து அந்த மாதிரி ஒரு திறமையான மனிதர் ஐயாவுக்கு மகனா இல்லைனாலும் நிச்சயமாக அரசியல் வந்து பெருசாக தான் வந்திருப்பார். ஸோ நீங்கள் அவரை வந்து குடும்ப அரசியலுக்குள்ளே காயின் பண்ணுறது சரியில்லை.